அதாவது இன்றைய பட்டிமன்ற தலைப்பிற்கு ஏற்றாற் போல ஒரு ஆசிரியர் வந்து நமக்கு நடுவரா இருந்து சிறப்பானது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம மற்றவங்களுடைய கண்ணோட்டத்தை விட மாணவர்கள் வந்து அவங்களுடைய வழிமுறை என்ன படிக்கிறதுல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வந்து சீர்படுத்தி அதை வந்து வழிமுறைப்படுத்துறதுக்கு வந்து ஒரு ஆசிரியர் இருந்தா சிறப்பாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்மளுடைய பட்டிமன்றத்திற்கு சீர்மிகு ஆசிரியரான பவானி அம்மா வந்து இருதரப்பு குழந்தைகளுடைய வாதங்களையும் கேட்டு எது சிறப்பு அப்படின்னு வந்து உங்களுக்கு அருமையானது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதாவது என்னுடைய கருத்து என்னன்னா, நடுவருடைய தீர்ப்பு வந்து சிறப்பானது, அதன் மேல் எந்த ஒரு கருத்தும் இல்லை. நான் பொதுவாக வந்து குழந்தைகள் பேசியதை பற்றி என்னுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அதாவது ரெண்டு அணியிலுமே புரிந்து படித்தலும் சரி, மனப்பாடம் செய்தலும் சரி, ரெண்டு அணியில பேசின மாணவர்களுமே சிறப்பாக பேசினார்கள். சொன்ன மாதிரி இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்த சங்கத்தமிழ் சிறார் பூங்காவிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறு வயதிலும் வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி இது போன்ற தலைப்புகளை கொடுத்து அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்பட செய்வதற்காக இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த சிறார்கள் வந்து கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் தங்களுடைய எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துகிறார்கள். இது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். இது வந்து ஒரு முறை இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து வந்து 4-5 வாரங்களாக வந்து இந்த சிறுவர்கள் சிறுமிகள் எல்லாம் வந்து அதுல தலைப்பிற்கு ஏற்றாற் போல அழகாக அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க. அது இன்றைய தலைப்பு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து படிப்பதற்கு கையாளும் முறை பற்றினது. அது புரிஞ்சு படிக்கிறதா இல்ல வந்து மனப்பாடம் பண்றதா, ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதமா இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி திறமை இருக்கும். அப்ப அதற்கு தகுந்தாற் போல அவங்கவுங்க வந்து சில வழிமுறைகளை வந்து பின்பற்றுறாங்க. அதுல வந்து சொன்ன மாதிரி அப்போதைக்கு வந்து மதிப்பெண் பெறுவதற்காக தான் இந்த இதையெல்லாம் வந்து கையாளுறாங்க ஒரு சில வழிமுறைகள். ஆனா கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம அணில கூட பேசும்போது சொன்னாங்க, அகிலேஷ் சொன்ன மாதிரி நம்ம ஐயன் வள்ளுவர் சொன்னது போல, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அன்றைக்கு மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதி ஒரு மதிப்பெண்ணை வாங்கிட்டு பேப்பர்ல வாங்கி தூக்கி போட்டு போறது கிடையாது கல்வி. இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி வந்து ஆண்டாண்டு காலம் ஆனாலும் வந்து அது வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவியா இருக்கணும். எதை கற்றோமோ அதை வந்து குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். அந்த வழியில் நாம் வந்து நடக்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா புரிஞ்சு படிக்கணும். இன்னைக்கு மனப்பாடம் பண்றது நாளைக்கு மறந்து போயிடும். குருட்டு மனப்பாடம் பண்ணா வந்து அதனால வந்து பிரயோஜனம் கிடையாது. ஈயடிச்சாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்ம அப்போதைக்கு என்னத்தையோ படிச்சு என்னத்தையோ எழுதி ஏதோ ஒரு மதிப்பெண்ணை வாங்குறதுனால வந்து நம்ம எதிர்காலத்துக்கு வந்து அதனால எந்த பயனுமே இல்லை. அதே மாதிரி புரிஞ்சு படிக்கணும்னு சொன்ன மாணவர்கள்லாம் சொன்னாங்க, நம்ம கவனிச்சோம்னா நமக்கு வந்து தன்னால புரியும். அதேதான் வந்து அவங்க ஆசிரியரும் அவங்களுடைய கருத்தா சொன்னாங்க. ஆசிரியர் ஒரு பாடம் எடுக்கும் பொழுது அதை வந்து கவனிக்கணும். நம்ம கவனித்தாலே அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்பவே வந்து நமக்கு பாதி வந்து மனசுல ஏறிடும். அதுக்கப்புறமா அதை வந்து பாட புத்தகத்துல பார்த்து கவனமா படிக்கும் பொழுது அது வந்து கண்டிப்பா வந்து எந்த காலத்திலயும் மறக்கவே மறக்காது.
பசுமரத்தாணி போல பதிந்துவிடும். அதாவது சொல்லுவாங்க, அகலை உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு. அது மாதிரி அங்க இங்க அப்படி இப்படி படிக்காம ஒரு 10 நிமிஷம்னாலும் உட்கார்ந்து நல்லா ஆழ்ந்து படிச்சா கண்டிப்பா வந்து மனசுல பதியும். அதே மாதிரி நம்ம பாரதி சொன்ன மாதிரி காலை எழுந்தவுடன் படிப்பு, அந்த விடிய காலை நேரம் அப்படின்றது நமக்கு வந்து புத்துணர்ச்சி தரக்கூடியது. நம்மளுடைய மூளை வந்து அப்பதான் வந்து விழிப்பா இருக்கும். அப்ப வந்து எந்த செயலை செஞ்சாலும் அது வந்து 100% வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அப்போ மாணவர்களாகிய நீங்கள் வந்து ராத்திரியில விடிய விடிய படிக்கிறத விட விடியற் காலையில அந்த 4 மணி 5 மணிக்கு எழுந்து படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து புரியும், நல்லா படிச்சிருவீங்க. அதாவது மற்ற நேரங்கள்ல படிக்கும் போது அதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் ஆகுது அப்படின்னா, காலை நேரத்துல படிச்சீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துல படிச்சிருவீங்க. அதனால அந்த மாதிரி விடியற்காலை நேரத்துல நல்லா கவனமா படிச்சீங்கன்னா எப்பவுமே வந்து உங்களுக்கு மறக்காது. அதே மாதிரி மனப்பாடம் செய்யறத பத்தி மாணவர்கள் சொன்னாங்க. சில விஷயங்கள் வந்து மனப்பாடம் செஞ்சுதான் ஆகணும், அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை. சொன்ன மாதிரி மனப்பாட பகுதினே உங்களுக்கு அதுக்குதான் கொடுக்குறாங்க. பள்ளியில வந்து சில குறட்பாக்கள் கொடுக்குறாங்க, செய்யுள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம மாத்த முடியாது. ஏன்னா வந்து கவிஞர்கள் அந்த ஆசிரியர்கள் வந்து அப்படிதான் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய வார்த்தையை நம்ம மாத்த முடியாது. அதனால அது என்ன சொல்லும் அதை அப்படியே தான் எழுதணும். அதனால அடி பிறழாமல் எழுதுக அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி சில செய்திகள்லாம் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிதான் ஆகணும். அவங்க என்ன எழுதுனாங்களோ அதை அப்படியே நம்ம எழுதும் பொழுது அதை மனப்பாடம் பண்ணணும். அதே மாதிரி கணக்கை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பாட மனப்பாடம் பண்ணணும். சில சூத்திரங்கள் ஃபார்முலான்னு சொல்லக்கூடிய அந்த சூத்திரங்களை வந்து மனப்பாடம் பண்ணணும். அதே மாதிரி வேதியியல் பாடம் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சமன்பாடுகள் அந்த ஈக்குவேஷன்ஸ் அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிதான் ஆகணும். அதாவது எதெல்லாம் நம்மளால மாத்த முடியாது இதுதான் அப்படிங்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம மனப்பாடமா வச்சுக்கணும். ஆனா அதை வச்சுக்கிட்டு புரிஞ்சு நம்ம போடணும். அவங்க ஆசிரியர் சொன்ன மாதிரி கணக்குல வந்து நம்ம கணக்க மனப்பாடம் பண்ணக்கூடாது. அது என்ன மாதிரி இப்போ கூட்டல்னா இப்படி கூட்டணும், கழித்தல்னா இப்படி கணிக்கணும்னா அதை புரிஞ்சுக்கிட்டா நீங்க எந்த எண்ணை கொடுத்தாலும் உங்களுக்கு செய்ய தெரியணும். அதுதான் வந்து புரிந்து படித்தல். அந்த இடத்துல வந்து ஒரு ஃபார்முலாவை போடணும்னா ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணணும். ஆனா அங்க என்ன போடணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் அங்க வந்து என்ன கொடுத்தாலும் அதை வந்து வச்சு உங்களால வந்து கணக்கை வந்து தீர்க்க முடியும், அதற்கு வந்து விடை கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயங்களை மனப்பாடம் பண்ணணும். ஆனால் புரிந்து படிக்க வேண்டிய விஷயங்களை வந்து புரிஞ்சுதான் படிக்கணும். மனப்பாடம் பண்றது வந்து சில பேர் வந்து புரியல அப்படின்றனால குருட்டு மனப்பாடமா பண்றது அது அப்போதைக்கு உதவுமே தவிர நீண்ட நாளைக்கு அது வந்து நிலைக்காது. பிற்காலத்துல பெரிய படிப்பெல்லாம் படிக்கும் பொழுது இப்போ வந்து உங்களுக்கு பள்ளி படிப்புல மனப்பாடம் பண்ணும் போது கம்மியா இருக்கும், பிரச்சனை எல்லாம் மனப்பாடம் பண்ணிருவீங்க. நாளைக்கு ஒரு கல்லூரிக்கு போகும்போது இல்ல மேற்படிப்பு படிக்கும் பொழுது படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும், தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும், கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்போ அத்தனையும் வந்து உங்களால மனப்பாடம் பண்ண முடியாது, உங்களுக்கு நேரம் போதாது, அவ்வளவையும் மனப்பாடம் பண்ணி உங்களால எழுத முடியாது.
புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால எழுத முடியும். இப்ப வந்து ஒரு மதிப்பெண்ணுக்கு எழுதும் போது, 2 மதிப்பெண்ணுக்கு இல்ல 10 மதிப்பெண்ணுக்கு எழுதும் போது, ஒரு பக்கம் எழுதும் போது நீங்க மனப்பாடம் பண்ணி எழுதுவீங்க. ஆனா பக்கம் பக்கமா எழுதும் பொழுது, பத்தி பத்தியா எழுதும் பொழுது, ஒரு கட்டுரையாக எழுதும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களால கண்டிப்பா மனப்பாடம் பண்றது வந்து உதவவே உதவாது. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதை பத்தின இது உங்களுக்கு இருக்கணும், அனுமானம் இருக்கணும், அதை படிச்சிருக்கணும், அந்த அறிவு இருக்கணும், அனுபவ அறிவு இருக்கணும்னா நிறைய புத்தகங்கள் படிக்கணும். அப்ப 4-5 புத்தகத்துல படிச்சது 4-5 இடத்துல கேட்டதெல்லாம் சேர்த்து நீங்க எழுதணும்னா புரிதல் மட்டும்தான் அங்க வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். மனப்பாடம் பண்றது வந்து அந்த இடத்துல கை கொடுக்காது. எதுக்கப்புறம் எது நீ எப்படி மனப்பாடம் பண்ணி எப்படி எழுதுவீங்க? அதனால இன்றைய சூழல்ல பள்ளிக்கு வந்து அப்போதைக்கு உங்களுக்கு மதிப்பெண் வாங்குறதுக்கு மனப்பாடம் பண்றது எளிதா இருக்க மாதிரி தெரியும். அதே மாதிரி மனப்பாடம் பண்ணா அப்பதே உடனே எழுதுனா மட்டும்தான் வந்து உங்களால வந்து மதிப்பெண் வாங்க முடியும். இப்ப நாளைக்கு பரீட்சைன்னா இன்னைக்கு ராத்திரி படிச்சு நாளைக்கு எழுதுனீங்கன்னா மதிப்பெண் வரும். அதே வந்து ஒரு 10 நாள் கழிச்சு கேட்டா உங்களுக்கு தெரியாது, மறந்து போயிரும். ஏன்னா அப்போதைக்கு எழுதி மதிப்பெண் வாங்கிட்டீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா சமச்சீர் கல்வியில எல்லாம் அந்தந்த பருவத்தோட அந்தந்த பருவத்தோட முடிஞ்சு, அப்ப முதல் பருவத்துல என்ன படிச்சீங்கன்றது ரெண்டாவது பருவத்துல மறந்துடும். மூணாவது பருவத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து என்ன முதல்ல படிச்சீங்கன்றதே சுத்தமா மறந்து போயிடும். அப்போ புரிஞ்சு படிக்கிறது தான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசிரியரே வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கவனிக்கணும், படிக்கிறது ரெண்டாவது தான், முதல்ல வந்து கவனிக்கணும். ஆசிரியர் எடுக்கும் பாடத்தை கூர்ந்து கவனிக்கணும். அதற்கப்புறமா வந்து பாட புத்தகத்தை படிக்கணும். புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க வச்சுக்கணும். பாடத்தை படிக்கணும். பின்னாடி புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க கேள்வி பதில மட்டும் படிக்கிறதுக்கு பதிலா நீங்க வந்து ஒரு பாடம் எடுத்தாங்க அப்படின்னா அந்த பாடம் 2 பக்கம் 3 பக்கம் இருக்குன்னா அதை உட்கார்ந்து தெளிவா ஒரு 10 நிமிஷம் நிதானமா படிச்சீங்கன்னா அதுல என்ன கருத்து சொல்ல வர்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அதற்கப்புறமா நீங்க புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க கேள்வி எடுத்தீங்கன்னா அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டும், கோடிட்ட இடமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பொறுத்துகவா இருக்கட்டும், இல்லைன்னா சரியா தவறா இருக்கட்டும், என்ன மாதிரி ஒரு கேள்வியா இருந்தாலும், ஒரு மதிப்பெண் வினாவா இருக்கட்டும், இல்ல 2 மதிப்பெண் வினா, இல்லைன்னா நெடுவினா குருவினா, என்னவா இருந்தாலும் இந்த 2 பக்கத்துல இருந்து தான் கேட்டிருப்பாங்க. அப்போ பாடத்தை தெளிவாக நீங்க படிக்கும் பொழுது எப்படிப்பட்ட வினாக்களை கேட்டாலும் நீங்கள் வந்து தயாராக இருக்க முடியும், நீங்க வந்து எழுத முடியும். அதுதான் உங்களுக்கு பிற்காலத்துல மேற்படிப்புக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க இப்போ வந்து பாடத்துக்கு பின்னாடி இருக்க கேள்வி பதிலுக்கு மட்டும் பதில் எழுதி பழகினாலும் மேற்படிப்புக்கு போகும் பொழுது உள்ளுக்குள்ள இருந்து கேள்வி கேட்பாங்க, பலவிதமான கேள்விகள் கேட்பாங்க. சொன்ன மாதிரி ட்விஸ்டட் கொஸ்டின் சொல்றாங்கல்ல, அது மாதிரி மாத்தி கேட்பாங்க, திரிச்சு கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் எழுத தெரியணும்னா நீங்க பாடத்தை படிச்சா மட்டும்தான் அது உங்களால முடியும். மனப்பாடம் பண்றதுனால உங்களால எழுத முடியாது. அவங்க புரிந்து படித்தல்னு அணியில சொன்ன மாதிரி புரிஞ்சு படிக்கும் போது மட்டும்தான் ஒரு கேள்வியை எப்படி எத்தனை விதமா கேட்டாலும் அதுக்கு இதுதான் பதில்னு உங்களால எழுத முடியும். மனப்பாடம் பண்ணும் பொழுது உங்களால எழுத முடியாது. அதே மாதிரி மனப்பாடம் பண்றதுல இன்னொரு என்ன இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா பின்விளைவு என்ன அப்படின்னா, மனப்பாடம் பண்ணும் பொழுது எங்கேயாவது ஒரு வார்த்தை மறந்து போச்சு, இல்ல நடுவுல ஏதாவது மறந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் என்னன்றது உங்களுக்கு மேற்கொண்டு வராது. அப்போ வந்து நீங்க படிச்சது எல்லாமே வீணா போயிரும். அது மாதிரி கவனம்ன்றது ரொம்ப முக்கியம். கவனம் இருந்துச்சுன்னா எதுவுமே வந்து மறக்காது. அதுவும் குழந்தைகளாகிய உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி நிறைய இருக்கும், திறன் நிறைய இருக்கும். அப்படிங்கிறதுனால கவனமா படிச்சீங்கன்னா அது எப்பயுமே மறக்காது. அதுக்கு என்ன பண்ணணும்னா கவனச்சிதறல்களை வந்து நம்ம குறைக்கணும். தொலைக்காட்சியோ கைபேசியோ திரைப்படங்களோ பாடல்களோ இதுல எல்லாம் வந்து கவனத்தை செலுத்தாமல் மாணவர்களாகிய நீங்கள் இப்ப படிக்கக்கூடிய பருவத்துல படிப்புல மட்டும் கல்வியில மட்டும் வந்து அக்கறையை செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா, அதாவது அதுக்காக 24 மணி நேரம் படிக்கணும்னு நான் சொல்ல, 10 நிமிஷம் இல்ல 1 மணி நேரம் உட்கார்ந்து படிச்சாலும் அந்த 1 மணி நேரம் படிப்புல மட்டும் கவனம் இருக்கணும். மத்த நேரம் நீங்க 1 மணி நேரம் படிச்சுட்டு போய் விளையாடுங்க, இல்ல படிச்சுட்டு போய் வேற ஏதாவது பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா 1 மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 1 மணி நேரமும் வந்து நீங்க படிப்புல மட்டுமே தான் கவனம் செலுத்தணும். அப்ப எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களால புரிஞ்சு படிக்க முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய நேரமும் இருக்கு. முடிந்த அளவு விடியற்காலை நேரத்துல படிச்சீங்க அப்படின்னா அது உங்க மனசுல அருமையாக பதியும். அதனால வந்து நீங்க படிக்கக்கூடிய நேரமும் குறைவாகும். நீங்க வந்து இப்ப மாலை நேரத்துல இல்ல ராத்திரி நேரத்துல படிக்கும்போது உங்களுடைய உடம்பு ஏற்கனவே சோர்வடைஞ்சிருக்கும். அப்ப வந்து நீங்க படிக்கும்பொழுது உங்களால நல்லா வந்து படிக்க முடியாது, அதை வந்து மனசுல வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா விடியற்காலை நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லா புத்துணர்ச்சியா இருப்பீங்க, உற்சாகமா இருப்பீங்க. அப்போ நல்லா படிக்கலாம். நீங்க குறைவான நேரத்துல நிறைய விஷயங்களை வந்து அருமையா படிச்சுக்கலாம், கத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயன் வள்ளுவர் கல்விக்குன்னே ஒரு அதிகாரமே ஒதுக்கி அதற்கு 10 குறள்கள் கொடுத்திருக்காரு. அது உங்களை மாதிரி குழந்தைகளுக்காக தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி கற்கா கசடர. அதே மாதிரி தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவு, அதுவும் அதே மாதிரிதான். அது எப்ப வந்து கிணறு மாதிரி தோண்ட தோண்ட அறிவு வந்து வளரும் இல்ல சுரக்கும் அப்படின்னா அது நம்ம தேடி தேடி படிக்கும் பொழுது, புரிஞ்சு படிக்கும் பொழுது, மனப்பாடம் பண்ணி படிக்கும் பொழுது அத்தோட வந்து அது நின்றும். மேற்கொண்டு நம்மளுடைய சிந்தனை வந்து வளரவே வளராது. எல்லாம் தேடி தேடி நம்ம படிக்க படிக்க புரிஞ்சு படிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய திறமையும் அறிவும் வந்து வளரும். அதே மாதிரி ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துனாரு. எப்ப நம்ம ஒருத்தவங்க வந்து கல்வியை கற்றுக்கிட்டோமோ அதை யாராலும் எதுவும் பண்ண முடியாது. அது வந்து எதாலும் வந்து அழிக்க முடியாது. வெள்ளத்தாலோ நெருப்பாலோ புயலாலோ எதுனாலும் அழிக்க முடியாது. யாராலும் பறிக்கப்பட முடியாத சொத்து அப்படிங்கிறது வந்து கல்விதான். அதனால மாணவ செல்வங்களே, நீங்க வந்து எப்படியாவது புரிந்து படித்து சிறப்பாக கல்வியை கற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்பேற்பட்ட வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு சங்கத்தமிழ் சிறார் பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் பங்கு பெற்று உங்களுடைய கருத்துக்களை அருமையாக எடுத்து வைத்த சிறார்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல் தொடர்ந்து பங்கெடுத்துக் கொண்டு உங்களுடைய வாதங்களை எடுத்து வையுங்கள். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் sivakami shanmugasundaram.